அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதி மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, குறிப்பாக எண்ணி மூன்றே நாளில் இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான அதிரடியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக கிடைக்கப் போகிறது, இறைவனின் திரு அருள் நிறைவாக கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது சப்தமத்தில் ராசிநாதரும், வெற்றிக்கு உரித்தான மூன்றில் ராகு, ஒன்பதில் ஆட்சி பலம் பெற்ற சூரியன், புதன், கேது என பல கிரகநிலைகள் சாதகமான அமைப்பில் வலம் வருவதால் நிறைந்த நன்மை நிச்சயமாக உண்டு. குறிப்பாக மூன்று கிரகநிலைகள் ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய காரிய தடைகள் அனைத்தையும் தவிடுபடியாக்கி எண்ணி மூன்றே நாளில் மூன்று கிரகநிலைகள் ஒன்றாக இணைந்து வலம் வரக்கூடிய இந்த வேளையில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளை தனுசு ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக வலுவாக பல கிரகநிலைகள் வலம் வருவதால் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உறுதியாக கிடைக்கிறது. உதாரணமாக ஒரு கதை ஒன்றை பார்க்கலாம். ஒரு அடர்ந்த வனப்பகுதியாக இருக்கிறது. அந்த அடர்ந்த வனப்பகுதியில் பிறந்து சில தினங்களே ஆன குருவி ஒன்று அங்கும் இங்குமாக ரெக்கை கூட முளைக்காமல் தாவி தவழ்ந்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்படி அந்த குருவியானது மிகுந்த மகிழ்ச்சியுடன் பிறந்த சில நாட்களில் இந்த உலக அழகை பார்த்து மிக வியப்புடன் மகிழ்ச்சியுடன் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி மகிழ்ச்சியாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் அந்த வழியாக யமதர்மன் வருகிறாருங்க. யமதர்மன் வந்து அந்த குருவியை பார்க்கிறார். அந்த குருவி மிகுந்த மகிழ்ச்சியுடன் அங்கும் இங்குமாக தாவி சென்று கொண்டிருக்கிறது. இதை பார்த்த அந்த யமதர்மனுக்கு சற்று வியப்பு. எனவே குருகுருவென்று அந்த குருவியை பார்த்து கொண்டிருக்கிறார். யமதர்மன் இந்த குருவியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் மேலே வானத்தில் பருந்து ஒன்று வட்டமிட்டு கொண்டிருந்தது. அந்த பருந்தானது யமதர்மன் அந்த குருவியை பார்ப்பதை பார்த்து விடுகிறது. இந்த குருவிக்கு அவ்வளவுதான் ஆயுசு முடிய போகிறது. யமனின் பார்வை குருவியின் மீது பட்டுவிட்டதே என்று எண்ணி வருத்தப்படக்கூடிய அந்த பருந்து நாம் எப்படியாவது அதற்கு உதவி செய்ய வேண்டும் என்று நினைத்து யமனின் பார்வை வேறு திசையில் திரும்பும் போது அந்த குருவியை அங்கு சென்று தனது கால்களில் இறுக்கமாக பற்றி கொண்டு அங்கிருந்து பறக்க ஆரம்பிக்கிறது. அப்படி பறக்க ஆரம்பிக்க அந்த பருந்து யமனின் பார்வையிலிருந்து எப்படியாவது தப்பித்து விட வேண்டும் என்று ஏழு கடல் ஏழு மலை என வெகு தூரம் பறந்து செல்கிறது. அப்படி பறந்து சென்ற அந்த பருந்தானது வேறொரு வனப்பகுதியில், அடர்ந்த வனப்பகுதியில் மிக பெரிய மரத்தில் இருக்கக்கூடிய பொந்து ஒன்றில் சென்று அந்த குருவியை பத்திரமாக இறக்கி விடுகிறது. அது மட்டுமல்லாது அந்த குருவிக்கு தேவையான உணவையும் ரெக்கை முளைக்கும் வரை தேவையான உணவையும் கொடுத்துவிட்டு அங்கிருந்து யமனை நோக்கி பறந்து வருகிறது. யமனை நோக்கி வந்து யமனிடம், அந்த குருவி பிறந்து சில தினங்களே ஆயிற்று, அதற்குள் அதன் ஆயுசை ஏன் முடிக்க பார்க்கிறீர்கள் என்று அந்த பருந்து அந்த யமனிடம் அந்த கேள்வியை கேட்க, அப்போது யமன் சொல்கிறார், நான் அதற்காக அந்த குருவியை பார்க்கவில்லை. ஏனென்றால் அந்த குருவியினுடைய விதி என்ன என்பதை எடுத்து பார்த்தேன். அந்த குருவியின் விதியானது இன்னும் சில மணி நேரங்களில் இங்கிருந்து வெகு தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு மரத்தில் வசிக்கக்கூடிய பாம்புவிற்கு இரையாக போகிறது. பாம்பு அந்த பொந்தில் ஒளிந்திருக்கக்கூடிய வேளையில் அந்த குருவியானது அந்த பொந்திற்கு வரும். அப்போது அந்த பாம்பு அந்த குருவியை முழுங்கி தின்றுவிடும் என்று எழுதியிருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய வேளையில் இந்த குருவி இங்கு மகிழ்ச்சியாக திரிந்து கொண்டிருக்கிறதே, இதற்கு ரெக்கை கூட முளைக்கவில்லையே, இங்கிருந்து எப்படி இவ்வளவு தூரம் செல்ல போகிறது என்று எண்ணிதான் வியப்பாக பார்த்து கொண்டிருந்தேன். ஆனால் நல்ல வேலை செய்தாய், விதி வலியது என்று சொல்லக்கூடிய வகையில் விதியை நிறைவேற்றக்கூடிய வகையில் அந்த குருவியை நேரடியாக தூக்கி சென்று அந்த பாம்புவிற்கு இரையாக கொடுத்து வந்தாய் பார். அப்போதுதான் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஏனென்றால் விதிப்படி அனைத்தும் நடைபெற்றது. இதனால் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் என்று யமதர்மன் கர்வத்துடன் சொல்ல, அப்போது அந்த பருந்து சொல்கிறது, நான் அப்போதே நினைத்தேன், அந்த குருவியை நீங்கள் குறுகுருவென்று பார்த்து கொண்டிருக்கும் போது நான் வந்து தூக்கி செல்லக்கூடிய வேளையில் என்னையும் நீங்கள் குறுகுருவென்று பார்த்தீர்கள். அதை நான் பார்த்து விட்டேன். அப்போதே உங்களுடைய பார்வை என் மீது பதிந்ததை நான் உணர்ந்து கொண்டதால் உங்களுடைய சதி திட்டத்தை எப்படியாவது முறியடித்தாக வேண்டும் என்று நான் நினைத்தேன். அப்படி முறியடிப்பதற்காக அந்த பருந்து இருக்கக்கூடிய சக்தி முழுமையையும் பயன்படுத்தி பாம்பு இருக்கக்கூடிய அந்த பொந்தில் கொண்டு போய் நான் இறக்கிவிட்டேன். நீங்களும் விதி நடந்து விட்டது என்று நினைத்து மகிழ்ச்சியாக இருந்தீர்கள். உங்களை பார்க்கக்கூடிய வர வேளையில் அந்த குருவியை எனது ரெக்கைக்குள் மறைத்து பத்திரமாக நான் இங்கு எடுத்து வந்தேன். என்னை வைத்து நீங்கள் சதித்திட்டம் தீட்டப் போகிறீர்கள் என்பதை உணர்ந்ததால் அந்த குருவியை எப்படியாவது காப்பாற்றிவிட வேண்டும் என்று நினைத்துதான் தற்போது அந்த குருவியை என் ரெக்கையில் மறைத்து இங்கு எடுத்து வந்திருக்கிறேன். இதோ அந்த குருவி என்று இறக்கிவிட அதை பார்த்த யமதர்மன் அப்படியே வியந்து போகிறாருங்க. இது போன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் பல சிக்கல்கள் சிரமங்கள் வரலாம். ஆனால் அவை அனைத்தையும் உறுதியாகவே தவிடுபடியாக்கி தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைந்த நன்மையை கடவுளின் அருளால் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் அற்புதமாக இந்த வேளையில் கிடைக்கப் போகிறது. அதிலும் குறிப்பாக கிரகநிலைகளும் அதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்பை எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக மாற்றிக் கொடுக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் ராகு வீற்றிருக்கிறார். ராகு 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான மூன்றாம் இடத்தில் வீற்றிருப்பதால் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டை இடக்கூடிய காரிய தடைகள் தவிடுபடியாகுவதோடு ராகுவின் அமைப்பால் தனுசு ராசிக்காரர்கள் நிறைந்த நன்மையையும் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அற்புதமாக கைகூட போகிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு. அது மட்டுமல்லாது ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேது இணைந்திருக்கிறார். வித்யாகாரகரான புதன் இணைந்திருக்கிறார். ஒன்பதாம் இடத்தின் அதிபதியான சூரியன் அங்கு ஆட்சி பலம் பெற்று வலுவாக வீற்றிருக்கிறார். முதலும் முடிவுமான சூரியனுடன் இந்த கிரகநிலைகள் இணைந்திருப்பதால் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி வரப்போகிறது. பாக்யாதிபதியின் ஆட்சி பலத்தின் அமைப்பால் எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, நல்ல வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியான சந்தர்ப்பங்கள் போன்ற அனைத்துமே உறுதியாக உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. எனவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்வது நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களது கையில்தான் இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் வித்யாகாரகரான புதனும் சூரியனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பதால் கல்வியில் நல்ல வளர்ச்சி உண்டு. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல தடைகள் இந்த தருணத்தில் தவிடுபடியாகும். அலைச்சல், சிரமம், உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள், வீண் விரய செலவுகள் என்று இருக்கக்கூடிய பல நெருக்கடிகள் இந்த தருணத்தில் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகிறது. சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மோட்சக்காரகரான கேது ஒன்பதாம் இடத்தில் இருப்பதால் பல வகையில நன்மையும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் உண்டு. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்த்து மிக சிறப்பான வளர்ச்சியையும் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. தனுசு ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கி சிறப்பாக செயல்பட முடியும். ஏனென்றால் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடத்தில் ராசியின் நாதர் வலுவாக வீற்றிருக்கிறார். அவர் தனது சொந்த நட்சத்திரத்தில் பலம் பெற்ற அமைப்பில் வலம் வரக்கூடிய இந்த தருணம் என்பது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் ரெட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் நினைத்த காரியத்தை நினைத்த மாத்திரமே செய்து முடிக்கக்கூடிய வகையில் நல்ல வழியும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும். நெருக்கடிகள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் குருவின் அருளால் நிறைவாக கிடைக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது சனி பாக்கிய ஸ்தானத்தில் மூன்று கிரகநிலைகள் இணைந்திருக்கும் போது சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. அர்த்தாஷ்டக சனியின் அமைப்பால் பெரிய அளவிலான நெருக்கடிகள் இல்லை. தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியாக அலைச்சலும் பணிச்சுமையும் அதிகரிக்கலாம். வேலையில்லா திண்டாட்டம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நெருக்கடிகளை சந்திக்க வேண்டிய சூழல் இல்லை என்பதை சனி திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். இந்த வேலையை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே எளிதில் கிடைக்கும். கர்மஸ்தானமாகிய 10ல் வலம் வருகிறாருங்க மங்களகாரகரான செவ்வாய். எனவே தொழில் ரீதியாக அசூர வளர்ச்சி பெறக்கூடிய வகையில் வாய்ப்புகள் உண்டு. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் இந்த தருணத்தில் சொந்தமாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் காரிய வெற்றி நிறைவாக கிடைக்கும் தருணமாக இந்த வேலை அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் அஷ்டமத்தில் சுக்கிரன் இருக்கிறார். சுக்கிரன் அஷ்டமத்தில் இருப்பதால் சற்று கவனத்துடன் இருங்க. ஏனென்றால் தேவையற்ற அலைச்சலும் சில விரயங்களையும் சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். இந்த வேளையில் சந்திரனை பொறுத்தவரைக்கும் பல இடங்களில் மாறி வலம் வருவதால் பெரும்பாலும் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கிறார் தனுசு ராசிக்காரர்களுக்கு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும்.